பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பயறு வகை பயிர்கள் சாகுபடி தொடர் நிகழ்ச்சி. ஏன் வள்ளி, நம்ம ரமணி அக்காவ இப்பெல்லாம் கடத்தெரு பக்கம் பார்க்கவே முடியறது இல்லையே. ஊருக்கு எங்கேயும் போயிருக்காங்களா என்ன?
இல்லையே, ரெண்டு நாள் முந்தி கூட நான் அவங்கள பார்த்தேனே. அதுவும் அவங்க வீட்ல வச்சு நல்லா பேசுனாங்க. ஊருக்கு எங்கேயும் போறதா சொல்லலையே.
அது சரி. ஆ, நம்ம வனஜாவை கேட்டா தெரியும். ஏன்னா வனஜாவும் ரமணி அக்காவும் தான் எங்க போனாலும் ஒன்னா போவாங்க வருவாங்க.
செல்வி, வனஜாதான் காது குத்து விசேஷம் இருக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அப்ப ஊர்ல யார் யாரு எங்கெங்க போறாங்கன்னு ஒன்ன கேட்டு தெரிஞ்சுக்கலாம் போல இருக்கே.
அட அப்படி இல்லை செல்வி, நான் ஒரு விவரம் தெரிஞ்சுக்கணும். நம்ம தோழிங்க எல்லாரையும் பார்த்து அது விஷயமா தான் பேசிக்கிட்டு வரேன்.
விவரம் தெரிஞ்சுக்கணுமா? எதை பத்தி வள்ளி?
நானே உன்னை வந்து பார்த்து பேசணும்னு தான் இருந்தேன். அதாவது எங்க சோளக்காட்டுல ஊடு பயிர் ஏதாச்சும் போடலாம்னு யோசிச்சோம். அதான் அது விஷயமா விவரங்களை சேகரிச்சுக்கிட்டு வரேன்.
நல்ல யோசனை தான் வள்ளி. ஆமா, என்ன பயிர் போடலான்னு முடிவெடுத்திருக்கீங்க?
நாலு பேரை விசாரிச்சதுல பச்சை பயிறு இல்லைன்னா உளுந்து போட்டா லாபமா இருக்கும்னு சொல்றாங்க.
சரியாத்தான் சொல்றாங்க. நீங்களும் இயற்கை முறையில தானே விவசாயம் பாக்குறீங்க. அதனால இந்த பயிர்கள்ல இயற்கை பராமரிப்பு முறைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி செயல்படுங்க வள்ளி.
அது என்ன ஏதுன்னு உனக்கு தெரிஞ்சா கொஞ்சம் விவரமா தான் சொல்லேன்.
வள்ளி, ஒன்னு செய்வோம். இங்க பக்கத்துல இருக்கிற வேளாண்மை அறிவியல் நிலையத்துக்கு போவோம். இது தொடர்பா நமக்கு என்னென்ன விவரங்க வேணுமோ அம்புட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
நீயும் துணைக்கு வரியா? ரொம்ப நல்லதா போச்சு. வா செல்வி, இப்பவே கிளம்புவோம். ஏன் செல்வி, இவங்க கிட்ட தான் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோமா?
ஆமா வள்ளி, இவங்க தான் திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் கே சிவகாமி அவங்க. பயறு வகை பயிர்களில் இயற்கை வேளாண்மை பத்தி இவங்க என்னென்ன சொல்றாங்கன்னு கேட்டுக்குவோம்.
தமிழ்நாட்டில் வந்து சுமார் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு லட்சம் ஹெக்டேர் உளுந்து சாகுபடி செய்யப்படுகிறது. சராசரியாக ஐநூற்றி அறுபது கிலோ மகசூல் தான் ஒரு ஹெக்டருக்கு பெற முடிகிறது. சராசரி மகசூலான ஹெக்டருக்கு ஐநூற்றி எண்பத்தஞ்சு கிலோவை விட இது ரொம்ப குறைவாக கருதப்படுகிறது. ஆகவே உளுந்து உற்பத்தியை பெருக்க சிறந்த ரகம், தரமான விதை, சரியான அளவு பயிர் எண்ணிக்கை பராமரித்தல், தேவையான அளவு இடுபொருட்கள் இடுதல் ஆகியவை மூலம் அதிக மகசூல் பெற வாய்ப்புள்ளது என்று நிறைய வந்து ஆராய்ச்சிகள் நம் முன்னிலையில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த அதிகமான மகசூலுக்கு மிகவும் தேவைப்படுவது பார்த்தோம்னா நல்ல விதைத்திறன், பூச்சி, வறட்சி ஆகியவற்றை தாங்கி வளரக்கூடிய மேம்படுத்தப்பட்ட ரகங்கள் ஆகும். நல்ல ரகங்கள் வந்து நமக்கு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு கீழ் உருவாக்கப்பட்டுள்ளது. அதே போல வந்து பாசிப்பயிர் தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஆறு லட்சம் ஹெக்டேர்ல பயிர் செய்யப்படுகிறது. நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துல பாசிப்பயிர் சாகுபடி பார்த்தோம்னா பொதுவாக அந்த பொன்னேரி அந்த மாதிரி வட்டாரத்துல பார்த்தீங்கன்னா அதிகமான சாகுபடி பார்த்தீங்கன்னா மானாவாரியிலும் பண்றாங்க, இறைவிலுமே பண்றாங்க. மார்கழி பட்டத்துல நல்ல ஒரு அதிகமான மகசூல் தரவல்லதாக இருக்கிறது இந்த பாசிப்பயிர் சாகுபடி. இப்போ இது பருவமற்ற ரகங்கள் எல்லாமே நமக்கு உதாரணத்துக்கு இப்போ உளுந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஆடிப்பட்டம், புரட்டாசி பட்டம் பல பருவங்கள் போயிட்டு இருக்கு. இப்போ ஆடிப்பட்டம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா டி நைன், வம்பன் ஒன்று, வம்பன் இரண்டு போன்ற ரகங்களும், புரட்டாசி பட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த செப்டம்பர் நவம்பர் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அந்த பருவத்துக்கு ஏற்ற ரகங்கள் பார்த்தீங்கன்னா வம்பன் ஒன்று, வம்பன் இரண்டு, வம்பன் மூன்று ரகங்கள்ல பரிந்துரைக்கப்படுகிறது. சில பேர் வந்து மார்கழி இல்லாமல் கோடை காலத்துக்கு விருப்பப்படுறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரகங்களும் நம்மளுடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உருவாக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு வம்பன் மூன்று, நான்கு. நெல் தரிசு இது வந்து இப்போ வந்து நம்மளுடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் வந்து இந்த நெல் தரிசு பயிர் வகைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு ரொம்ப நல்ல முக்கியமான கான்செப்ட். ஏன்னா நமக்கு வந்து இடுபொருட்கள் தேவையில்லை, மறுபடி நிலத்தை உழகணும் தேவையில்லை. இதனால பார்த்தீங்கன்னா கணிசமான இந்த கிராப் ப்ரொடக்ஷன் ஆக்டிவிட்டி சொல்லுவாங்க. நம்ம பயிர் செலவு வரக்கூடிய செலவுகள் வந்து ஓரளவுக்கு ஐம்பது சதவீதம் குறையப்படுகிறது இல்லையா? அது மாதிரி பார்த்து சில ரகங்கள் இதுக்குன்னு சில ரகங்கள் வந்து இருக்கிறது. உதாரணத்துக்கு ஏடிடி மூன்று, வம்பன் ஒன்பது, ஏடிடி நான்கு போன்ற ரகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெல் தரிசு பயிர் வகை பயிர்களுக்கு பண்ணப்படுகிறது. அதே மாதிரி தாங்க பச்சை பயிரும் இதே மாதிரி ஆடிப்பட்டம், புரட்டாசி பட்டம் எல்லா பருவத்திலையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு ஆடிப்பட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கேஎம் இரண்டு, கோ நான்கு, கோ ஐந்து சொல்லலாம். புரட்டாசி பட்டம் எடுத்துட்டாலும் கோ நான்கு, கோ ஆறு, கோ ஜிஜி ஏழு சொல்லிட்டு ரகங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ விதையளவு எடுத்துட்டோம்னா நம்ம விவசாயிகள்கிட்ட என்ன சொல்றோம்னா, நம்ம என்னதான் விதையளவு வந்து நம்ம நிறைய சொன்னாலும் விவசாயிகள் என்ன பண்றோம்னா அதுக்கு இருமடங்காக தான் வந்து வயல்ல போடுறாங்க. கண்டிப்பா அப்படி போடக்கூடாது. ஸோ நம்ம பரிந்துரைக்கப்பட்ட விதையளவை மட்டும்தான் நம்ம வந்து பொதுவாக சொல்லணும். உதாரணத்துக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பயிராக ஒரு விவசாயி வந்து உளுந்து போடுறாருன்னா ஒரு ஹெக்டருக்கு இருபது கிலோ எடுத்துக்கலாம். அதே மானாவாரி பயிராக பார்த்தோம்னா ஒரு ஹெக்டருக்கு பதினஞ்சு கிலோ போல கொண்டு போகலாம். ஊடு பயிராக பண்ண போறாரு, அதில் ஏதாச்சும் வேற ஒரு பயிர் வகையில் வந்து ஊடு பயிராக பார்த்தீங்கன்னா போட போறாரு. அப்படி உதாரணத்துக்கு இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து வேர்க்கடலையில வந்து போடுவாங்க. அப்புறம் வந்து மக்காச்சோளத்துக்கு நடுவில் போடுவாங்க. ஸோ கரும்பு விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அந்த இடைவேளையிலேருந்து வந்து உளுந்துகளை போடுறாங்க. அது மாதிரி பட்சத்தில் பத்து கிலோ போட்டுக்கலாம். நெல் தரிசுக்காக எடுத்துக்கிட்டா நம்ம ஒரு ஹெக்டருக்கு இருபத்தஞ்சு கிலோ வரைக்கும் நமக்கு இந்த பயிர் வகை பயிர்களுடைய விதையளவு தேவைப்படுது. இடைவெளி, இந்த இடைவெளின்றது முக்கியமான விஷயம். நிறைய பேர் வந்து அது சாதாரணமாக நினைக்கிறீங்க. பயிர் இடைவெளி அப்புறம் வந்து பயிரோட எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு இந்த பயிர் வகை பயிர்களுக்கு நம்ம பரிந்துரைக்கு வந்து முப்பதுக்கு பதினைந்து இந்த இடைவெளி தான் நம்ம சொல்கிறோம். இதில் வந்து பார்த்தோம்னா நமக்கு நான் இயற்கை வழி உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதனால பார்த்தோம்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம இயற்கை வழியை பின்பற்றணும். ஏன்னா பயிர் வகை பயிர்கள் பொதுவாகவே பார்த்தோம்னா அதிகமான ரசாயனங்களை உட்கொள்ளப்படாத பயிர். நமக்கு மண்ணில் இருக்கிற சத்தையே போதுமானதாக நம்ம கருதப்படுகிறது. இருந்தேனும் உங்கள் மண்ணுக்கு வந்து பார்த்தோம்னா போதிய ஊட்டச்சத்து இருக்கணும். அப்போ விதை விதைப்பதற்கு முன் உங்கள் மண்ணை வந்து நல்ல ஆழ சாலை வந்து நல்லா வந்து உங்களுக்கு வந்து மண்ணை வந்து ஒரு பொலப்பொல தன்மையை வந்து நம்ம வந்து சட்டி கலப்பையெல்லாம் பயன்படுத்தி நல்லா மண்ணை வந்து ஒரு புட்டு பதத்துக்கு வந்து கொண்டு வந்துடணும். பொதுவாக பரிந்துரைக்கிறது ஒரு பன்னெண்டு புள்ளி அஞ்சு டன் வந்து மக்கிய தொழு உரம்னு சொல்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு அதை பண்ண முடியாட்டாலும் எதனாச்சும் ஒரு சனப்பை தட்டைப்பயிர் போட்டு இந்த மாதிரி பசு இலைகளை வந்து பயன்படுத்தலாம், இல்லை பசுந்தாள் போட்டு பயன்படுத்தலாம். இல்லை இல்லாத பட்சத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டன்னாச்சும் மினிமம் வந்து உங்கள் வயலில், ஏன்னா பயிர் வகை பயிர்களுக்கு சொன்ன மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடு இல்லைன்னு இது மாதிரி ஒரு அஞ்சு டன் அளவுக்குனாச்சும் நீங்கள் உங்களுடைய மண்ணுக்கு ஒரு மக்கிய தொழு உரம் நிச்சயமாக நீங்கள் விட்டு மண்ணை சாலை ஓட்டணும். அப்போ மண் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பதமான வந்த பிறகு கயிறு பிடித்து நீங்கள் விதைகளை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அப்போ விதைகள் பயன்படுத்துறதுக்கு முக்கியமான விஷயம் வந்து விதை நேர்த்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இயற்கை வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகளுக்கு என்ன சொல்கிறோன்னா, suppose rhizobium culture treatment நீங்கள் எல்லா விவசாயிகளுமே நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க. இந்த ரைசோபியம் விதை நேர்த்தியை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தைகள் நான் சொல்ல நினைக்கிறேன். ரைசோபியத்தோடைய முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா துவரை பயிர் அப்புறம் வந்து மற்ற பயிர்கள் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு பேக்கெட்ஸாகவே கொடுக்குறாங்க. இது பொதுவாக வந்து பார்த்தோம்னா பூசணக்கொல்லியோட விதை நேர்த்தி செய்யப்பட்ட விதைகளும் ரைசோபியம் விதை நேர்த்தியும் செய்யலாம். பூசணக்கொல்லி விதை நேர்த்தி செய்து இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து நுண்ணுயிர் விதை நேர்த்தியும் செய்ய முக்கியமான விஷயங்களாக கருதப்படுகிறது. ஸோ இந்த ரைசோபியமுடைய ஸ்ட்ரெயின்ஸ் பார்த்தோம்னா சிஆர்எம் ஆறு பச்சை பயிருக்கும் சிஆர்யூ ஏழு உளுந்துக்கும் ஏற்ற ரைசோபியம் ராசிகளாகும். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் துவரை பயிர்க்கென்று தெளிவு செய்யப்பட்ட ரைசோபியம் ராசியும் தனியாக வந்து பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாஸ்போபாக்டீரியா மற்றும் பிஜிபிஆர் நுண்ணுயிர் உரங்களும் பத்து கிலோ விதைக்கு ஒவ்வொரு நுண்ணுயிர் உரத்திலும் ஒரு பேக்கெட் என்று இருநூறு கிராம் அளவில் வந்து அரிசி கஞ்சில் கலந்து கலவை தயார் செய்து நம்ம விதை நேர்த்தி செய்யலாம். இதனால என்ன பயன் பார்த்தீங்கன்னா அந்த ரைசோபியம் வேர் பகுதி போகும்போது நமக்கு நைட்ரஜன் ஃபிக்சேஷன், வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை கிரகிச்சு உள்ள கொண்டு வர்றது வேலை வந்து இந்த ரைசோபியத்தோட வேலை தான். செம்மண் அமில நிலங்களுக்கும் இந்த விபிஆர் ஒன்று என்ற ரைசோபியம் ராசி ரொம்ப ரொம்ப சிறந்ததாக பண்றாங்க. சில இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மண் அமில நிலம் இருக்கும், அதனால வராதுன்னு நினைக்கிறவங்களாம் கவலைப்படணும் அவசியம் இல்லை. அங்கே விபிஆர் ஒன்று என்ற ரைசோபியம் ராசி வந்து ரொம்ப ரொம்ப உகந்தது. அதை வந்து பயிர் வகைகளை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் என்ன பண்ணுதுன்னா பயிர் வகை பயிர்களின் வேர்களின் முடிச்சுகளை உண்டாக்குகிறது. நீங்களே நார்மலாக அந்த பயிர் எடுத்து பார்த்தீங்கன்னா வேரில் குட்டி குட்டியாக ஒரு வேர் முடிச்சு பார்க்கலாம். அது வந்து என்ன பண்ணுன்னா காற்றில் உள்ள தழைச்சத்தை வேர் முடிச்சுகளை நிலைநிறுத்துகிறது. அப்போ வந்து இயற்கையாகவே நமக்கு வந்து இந்த பயிர்களுக்கு வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த நைட்ரஜன் சத்தை வந்து இது கிரகிச்சு கொடுக்கறதுனால அதிகமாக நம்ம ஊட்டச்சத்து கொடுக்கணும் அவசியம் இல்லை. இந்த ரைசோபியம் நுண்ணுயிர் உபயோகிப்பதால் தழைச்சத்து உரம் சேமிக்கப்படுகிறது. இதனால் இருபது சதவீதம் பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் கிடைக்கிறது சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிர்களில் வேர்களில் உள்ள வேர் கசிவுகளும் வேர் முடிச்சுகளில் இருந்து வெளியாகும் உயிர் பொருட்களும் மண்ணின் வளத்தை மேம்படுத்தப்படுகின்றன. இதுதாங்க முக்கியமான விஷயம். அடுத்து நீங்கள் நார்மலாக வந்து கயிறு பிடிச்சி விதைகளை வந்து முப்பதுக்கு பத்துன்ற அளவில் வந்து நீங்கள் விதைக்கலாம். அடுத்து உர நிர்வாகம் பார்த்தோம்னா இயற்கையான முறையில் எப்படி களையை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. இப்போ எல்லா இடத்துலையுமே பயிர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல களைக்கொல்லிகள் முன் தெளிப்பு பின் தெளிப்புன்ற பயிர் வகைகள் பண்ணி பயிர்களை வந்து ரொம்ப நம்ம நாஸ்தி பண்ணுறோம். அது மாதிரி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பயிர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இயற்கையான முறையிலே வந்து நம்ம களைக்கொல்லிகளை பயன்படுத்தலாம். இயற்கையான முறை என்ன என்ன பண்ணலாம்? அதற்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த கோடை உழவு கண்டிப்பாக பண்ணுவாங்க. இந்த கோடை உழவுடைய கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். நிறையா பூச்சிகள் நம்ம கோடை உழவு பண்ணும் போது இந்த ஏப்ரல் மாதத்துல தான் பொதுவாக பண்ணுவாங்க, சித்திரை மாதத்தில். அப்போ பூச்சிகள், நோய் காரணிகள் உண்டாக்கக்கூடிய முட்டைகள் எல்லாமே வந்து ஓட்டும் போது வெளியே வந்துடும். இது ஒரு வகையான இயற்கையில வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. முடிஞ்ச அளவுக்கு உரக்குழிகள் இருக்கு இல்லையா வயல் பக்கத்தில், அதை வந்து சுத்தமாக நீங்கள் வச்சுக்கணும். பொதுவாக வந்து பார்த்தோம்னா கோடை உழவு செய்யறதுனாலே முக்கியமான களை விதைகள் வந்து வெப்பத்திற்கு வெளிப்படுத்தி அந்த அந்த வெப்பம் வெளியே வரும்போது அந்த களையினுடைய இருக்கக்கூடிய விதைகள் எல்லாமே இறப்பதற்கு வாய்ப்பான இருக்குது. இது வந்து ஒரு ஐம்பது சதவீதம் கலை நிர்வாகத்துக்கு முக்கியமான விஷயங்களாக கருதப்படுகிறது. அப்புறம் களைகளை மூலம் கை களை எடுக்கிறது. பொதுவாக நம்ம உளுந்து பச்சை பயிர் நம்ம என்ன சொல்றோம்னா கை களை எடுங்க, இருபது இருபத்தஞ்சு நாள் ஒரு கை களை எடுத்தால் போதுமானது. மற்றபடி நமக்கு இது ஒன்றும் பெரிய விஷயமா பண்றதுல. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா நிறைய அகண்டையில பயிர்களை எல்லாம் வந்து சாகுபடி செய்வதால் களைகளின் அதிகம் குறையுன்றாங்க. பரிந்துரைக்கப்படும் பயிர் எண்ணிக்கையை கண்டிப்பாக பராமரிக்கணும். அது மட்டும் இல்லாமல் வடக்கு தெற்கு திசைகளை பயிர் செய்வதால் பயிர்களுக்கு நல்ல சூரிய வெளிச்சம் கிடைக்கிறது. நம்ம நடுற பேட்டர்னே பார்த்தீங்கன்னா வடக்கு தெற்கு திசைகளை பயிர் வந்து நீங்கள் பயிர் வகையில கொண்டு போகும்போது வெளிச்சம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு பயிர் வேகமாக வளரும். களைகள் வந்து ஸ்மாதரி எஃபெக்ட் சொல்லுவாங்க, அதை வந்து கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம். அருகம்புல் போன்ற களைகள் கிழங்குகளை அழிக்க வயலில் நீரை தேக்கி அழித்து உழவு செய்யலாம். ஸோ இது மாதிரி பல வகைகள் வந்து பண்றாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா சில இடத்துல பார்த்தீங்கன்னா மூடாக்குகள் பயன்படுத்துறது, இலைகளோ இல்லை காகிதங்களோ பயன்படுத்தி மூடாக்குகள் பயன்படுத்தி நம்ம வந்து களைகளை அகற்றிக்கலாம். இதுதான் நம்ம இயற்கை வழியில சொல்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து பச்சை பயிருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான டியூரேஷன் ரொம்ப சொல்ல முடியாது. ஒரு அறுபத்தஞ்சு எழுபது நாளில் வந்து அறுவடக்கூடிய பயிர்ன்றதுனால இந்த மாதிரி கலை நிர்வாகமும் சரியான ஊட்டச்சத்து கொடுக்கறதுனாலையும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இயற்கை முறையில் வந்து எப்படி வந்து அந்த நோய் மற்றும் பூச்சி தன்மையை குறைக்கலாம் பார்த்தோம்னா பொதுவாக இந்த பயிர் வகை பயிர்கள் வந்து அதிகமாக வந்து இந்த தண்டு பூச்சி அதிகமாக வரும், சரிங்களா? இல்லை மஞ்சள் தேமல் நோயெல்லாம் வரும். இது மாதிரிலாம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? என்ன பண்ணலாம்னா சிம்பிளாக அந்த மாதிரி பயிர்களை நீங்கள் வந்து அகற்றி கையால் எடுத்து, இல்லை நான் இலை சுருட்டு நச்சுரி கரிச்சிச்சுன்னா இலைகள் சுருங்கக்கூடிய நச்சுரி போன்ற நோய்களை பாதிக்கக்கூடிய செடிகளை எடுத்து ஒரு பெரிய ஒரு குழி மாதிரி ஓப்பன் பண்ணி நீங்கள் அதில் போட்டு எரிச்சிடலாம். இல்லை இலை வெட்டு புழு, வண்டு, கூன் வண்டு, வெட்டுக்கிளி போன்றவற்றையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோடைய முட்டைகள் எல்லாம் வந்து சேகரித்து நீங்கள் வந்து அழிச்சுக்கலாம். இதெல்லாம் எப்படி பண்ணலாம்? இதுக்கு வந்து மருந்து அடிக்கணுமா அப்படிலாம் தேவையில்லைங்க.
நார்மலாக வேப்ப எண்ணெய் கரைசல் வந்து உங்களுக்கு வந்து ஐந்து சதவீதம் வந்து நீங்கள் பயிர் மேலே அப்ளை பண்ணலாம். இப்போ தண்டுப்பூச்சி பாதிப்புக்குள்ளான பகுதியில் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்துல முப்பது சதவீதம் வந்து விதையளவை வந்து பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வந்து பயிர் சேதத்தை வந்து குறைக்கலாம். இல்லைன்னா வந்து வரப்புகளை வந்து வயல்களையும் களைகள் இன்றி பராமரிக்க வேணும். பூச்சிகளை எதிர்ப்பு திறன் இல்லாத ரகங்களை பயிரோடு தவிர்க்க வேண்டும். அதுக்கு தான் வந்து நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பரிந்துரைக்கப்பட்ட ரகங்களை பயன்படுத்துகின்றோம். இதனால பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட் வந்து இன்செக்ட்ஸோட டிசீஸ் ரெசிஸ்டன்ஸ் கிடைக்கிறது. அப்புறம் வந்து டீ வடிவ பறவை குத்துக்கோலை அமைக்க வேண்டும். இது வந்து பொதுவாக விவசாயிகள் வந்து யாருமே அவங்க வயலில் முன்னெல்லாம் ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆந்தை உட்காரத்துக்குன்னு சொல்லிட்டு தென்னை மட்டைகளை எடுத்து வைப்பாங்க. ஏன்னா நைட்ல வந்து ஆந்தைகள் உட்காந்து அந்த பூச்சிகளாக குத்தி சாப்பிடும். இப்போ அந்த மாதிரி இதெல்லாம் எல்லாம் போயிடுச்சு. ஸோ இயற்கை முறையில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணால் இந்த டீ வடிவ பறவை குத்துக்கோலை அமைக்க வேணும். அப்புறம் வரப்புகளை பார்த்தீங்கன்னா ஆமணக்கு விதையை விதைத்து இந்த ஆமணக்கு விதை விதைப்பதால் என்ன ஆயிடுனா இந்த ஸ்போடாப்ட்ரா புழுக்களையும் சாமந்தி பூச்செடிகளையும் பயிரிட்டு இலைகள் வெட்டு புழுக்களையும் தட்டைப்பயிரை விதைத்து தண்டு பூச்சிகளையும் கட்டுப்படுத்தலாம். இது இயற்கை முறையில் பார்த்தீங்கன்னா ட்ராப் கிராப் சொல்லுவாங்க. ஸோ என் ஃபீல்டுக்குள்ளே போகும்போதே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த வயலை சுற்றி நீங்கள் ஆமணக்கு இல்லைன்னா வந்து அந்த மஞ்சள் வர்ண இந்த கலரை பார்த்தாலே சில பெஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே நுழையாது, அந்த வெளியே இருக்கக்கூடிய அட்ராக்ட் கலர்ஸ் பார்த்து இன்செக்ட்ஸ் ஆகட்டும் புழுக்கள் ஆகட்டும் எல்லாம் வந்து சேர்ந்துரும். அதுக்கு நீங்கள் நார்மலாக செலவே இல்லாமல் நீங்கள் வந்து சுற்றி வரப்பில் சுற்றி சாமந்தி பூச்செடிகளை பயன்படுத்தலாம். அப்புறம் ஒவ்வொரு சதுர மீட்டருக்கும் பயிர் எண்ணிக்கைக்கு முப்பது முதல் முப்பத்தைந்து வரை மட்டும் இருக்க வேண்டும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இயற்கை முறையில் பண்ணலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா தாவர மூலப்பொருட்கள் எடுத்துட்டோம்னா வேப்பக்கொட்டை கரைசல் ஐந்து சதவீதம் அல்லது வேப்ப எண்ணெய் வந்து ஐந்து சதவீதம் ஆகியவற்றை மாறி மாறி தெளித்து அஸ்வினி, சிலந்தி மற்றும் வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்தலாம். ஓகேங்களா? அப்புறம் பொறியியல் அமைத்தல் சொல்லியிருக்கேன். நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி இலை சுருட்டு பொறி மற்றும் ஸ்போடாப்டர் லிட்டருக்குலாம் பார்த்தீங்கன்னா நம்ம இனக்கவர்ச்சி பொறிகள் வந்து மெயினாக நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அது வந்து நீங்கள் மொட்டு பருவத்தில் ஏக்கருக்கு ஐந்து பொறிகள் அமைத்து மூன்று வாரங்களுக்கு ஒரு முறை வந்து மாற்ற வேண்டும். ஸோ இப்போ இருக்க நான் சொன்னதெல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கை வழியில் வந்து செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான். விவசாயிகள் வந்து உளுந்து தானே பச்சை பயிர் தானே சொல்லிட்டு சில பேர் அப்படியே விதைச்சிட்டு அப்படியே போயிடுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா களை வந்தாலும் அவங்களுக்கு ஒரு களை எடுத்துகிட்டு அது இந்த பயிரை பற்றி பார்க்குறதே இல்லை. நிறைய டெக்னாலஜிஸ் வந்திருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து இடுபொருட்களை குறைத்து மண்ணுக்கு இது வளமான நம்ம செலவு பண்ணக்கூடிய மூணே விஷயந்தான். சரியான முறையில் கலை நிர்வாகம், உங்கள் உரக்குழிகளை பயன்படுத்துறதை கரெக்டாக பார்த்துக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இயற்கை முறையில் வேப்பக்கரைசல் சாறு இந்த மாதிரி வந்து டீ வடிவம் உள்ள வந்து குச்சிகளை பயன்படுத்துறது. அப்புறம் பூக்கள் சாமந்தி பூ இல்லை மாதிரி ஆமணக்கு செடிகளை பயன்படுத்தினாலே இந்த மாதிரி பயிர்களுக்கெல்லாம் ஒன்றும் நம்ம அதிகமாக செலவு பண்ண அவசியமே இல்லை. நல்ல மகசூலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பரிந்துரைக்கப்பட்ட ரகங்களை பயன்படுத்தினாலே உங்களுக்கு எண்பது சதவீதமான பூச்சி நோய் வந்து இந்த பயிர்கள் அண்டாது. மேலும் நிறைய பூஸ்டர்ஸ்லாம் வந்து நம்ம இயற்கையாகவே வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சகாவியா நம்ம திருவள்ளூர்லாம் பார்த்தீங்கன்னா பொன்னேரியில் பார்த்தோம்னா பூ பூத்த முடிச்சு ஒரு அஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மீன் அமிலம் வந்து ரொம்ப ஸ்ப்ரே பண்ணுறாங்க. வீட்லேயே செய்யப்பட்ட மீன் அமிலம் அது ரொம்ப நல்ல ரிசல்ட் வருது மேடம்ன்றாங்க. அதை கூட நீங்கள் பயன்படுத்தலாங்க. ஸோ நிறைய வழிமுறைகள் இருக்குது. நம்ம விவசாயிகள் இந்த இயற்கை முறையில் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த காலத்து இயற்கை விவசாயத்துக்கு நல்ல ட்ரெண்டு போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து மக்களுக்கும் ஒரு நல்ல ப்ராடக்ட் கொடுத்தோம் சந்தோஷத்தில் நம்ம மனநிறைவு அடையலாம்.
என்ன வள்ளி, பயறு வகை பயிர்களில் இயற்கை வேளாண்மை பத்தி திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் கே சிவகாமி அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா, எந்த பட்டத்துல எந்த ரகங்களை பயிரிட்டா லாபம் வரும்னு தெளிவுபடுத்திட்டாங்கல்ல.
பரிந்துரைக்கப்பட்ட விதையளவு மட்டுமே போடணும்னு சொன்னாங்களே, அதே போல பயிர் இடைவெளியோட முக்கியத்துவத்தையும் நல்லா புரிய வச்சுட்டாங்க.
மண்ணை எப்படி உழவு ஓட்டி பதப்படுத்தணும்னு, எப்படி இயற்கை உரம் இடணும்னு அருமையா சொன்னாங்களே.
ரைசோபியத்தோட செயல்பாட்டையும் அதோட நன்மையையும் நல்லா புரிய வச்சுட்டாங்க. இயற்கை முறையில களை கட்டுப்பாட்டு முறைகளையும் பூச்சி நிர்வாகம் பத்தின முறைகளையும் எடுத்து சொன்னது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு.
எனக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருந்ததோ அம்புட்டுக்கும் விளக்கம் கிடைச்சிருச்சு.
இப்ப எந்த பயிரை ஊடு பயிரா போடணும், எப்படி போடணும் எல்லாமே தெளிவு கிடைச்சிருக்குமே.
தெளிவு கிடைக்காமையா பின்ன? விவரங்க தெரியுமான்னு கேட்டேன். விவரமா தெரிஞ்சுக்கன்னு இங்க கூட்டியாந்து என்ன தெளிவுபடுத்திட்டல, உனக்கு தான் நன்றி சொல்லணும்.
நன்றி வெறும் வார்த்தையில மட்டும் சொன்னா போதுமா?
<laughs> வெறும் வார்த்தை மட்டும் இல்ல செல்வி, உனக்கு பிடிச்ச ஏதாச்சும்.
ம் மொத கிடைச்ச விவரங்களை சரியா பயன்படுத்திக்க. அப்புறம் எனக்கு நன்றி எப்படி சொல்லலாம்னு யோசிக்கலாம்.
பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பயிர் இல்லம்.
பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
மகிமை மிகுந்த மண்புழு உரம். விரைவான தொழில்மயமாக்கல், நகரமயமாக்கல் மற்றும் அதிகரித்து வரும் மக்கள் தொகை ஆகியவற்றின் மூலம் அதிக அளவிலான திடக்கழிவுகள் உருவாகின்றன. சமீபத்திய ஆண்டுகளில் கரிம கழிவுகளை அகற்றுவது கடுமையான பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் பிரச்சினைகளை ஏற்படுத்துகிறது. கரிம கழிவுகளை எரிப்பதால் அதிக அளவிலான கார்பன் டை ஆக்சைடு வளிமண்டலத்தை சென்றடைகின்றது. இதனால் உலக வெப்பமயமாதல் நிகழ்கிறது. திடக்கரிம கழிவுகளில் பயிருக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிறைந்துள்ளதால் இவற்றை சரியான முறையில் மறுசுழற்சி செய்தல் வேண்டும். மண்புழு உரம் தயாரிக்கும் தொழில்நுட்பமானது கரிம கழிவுகளை சுத்திகரிப்பதற்கான ஒரு சிறந்த முறையாகும். எனவே மண்புழு உரம் திடக்கழிவு மேலாண்மையில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இயற்கையில் கிடைக்கும் வேளாண் கழிவுப் பொருட்களான மாட்டு சாணம், இலை, தழை போன்றவற்றை உட்கொண்டு எச்சங்களை சிறு சிறு உருண்டைகளாக மண்புழுக்கள் வெளியேற்றுவதையே மண்புழு உரம் என்கிறோம். இதில் பயிர்களுக்கு தேவையான தழை, மணி மற்றும் சாம்பல் சத்து உள்ளது. அனைத்து மக்கும் தன்மையுடைய கரிமப் பொருட்களை மண்புழுக்கள் உணவாக உண்பதால் மண்ணில் நோய் கிருமிகள் அழிக்கப்படுகின்றன. இறந்த திசுக்களிலிருந்து மீண்டும் உயிர் வாழ்வதற்கான இயற்கை ஊட்டச்சத்துக்களை மறுசுழற்சி செய்யவும் உதவுகின்றன. எந்த ஒரு மக்கும் அங்கக கழிவுகளையும் மண்புழுக்களுக்கு இட்டு அவற்றை நல்ல உரமாக மாற்றலாம். உதாரணமாக பண்ணை கழிவுகள், அதாவது அனைத்து விதமான பயிர்க்கழிவுகள், காய்கறி கழிவுகள், இலை சருகுகள், கால்நடை கழிவுகள் ஆகியவற்றை பயன்படுத்தலாம். மண்புழுக்களில் மூவாயிரம் வகைகள் இருக்கின்றன. அவற்றின் வாழ்க்கை முறை மற்றும் அவை மண்ணை துளைக்கும் விதத்தை கொண்டு அடிப்படையில் மண்புழுக்கள் மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. ஆப்பிரிக்கன் புழுவானது மண்புழு உரம் தயாரிக்க மிகவும் சிறந்தது. பொதுவாக மண்புழுக்கள் அதிகப்படியான அங்கக கழிவுகளை சிதைக்கும் தன்மை உடையது. வேறுபட்ட சுற்றுச்சூழலுக்கு உகந்தது. குறைந்த நேரத்தில் அதிக அளவிலான பெருக்கமடையும். இனி மண்புழு உர உற்பத்தி முறைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதில் முதலில் இடத்தேர்வு. மண்புழு உரம் தயாரிக்கும் இடத்தின் மேல் பனி, வெயில் மற்றும் மழை படாதவாறு மேற்கூரை அமைக்க வேண்டும். திறந்த வெளியில் உற்பத்தி செய்வதாக இருந்தால் நிழலான இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். வெயில் மற்றும் மழையிலிருந்து பாதுகாப்பதற்கு தென்னங்கீற்றை கூரையாக பயன்படுத்தலாம். மண்புழு உரம் தயாரிக்க கடினமான தரை மிகவும் அவசியமாகும். தரை மிருதுவாக இருந்தால் மண்புழு மண்ணுக்குள் செல்ல வாய்ப்பு உள்ளது. மேலும் மண்புழு படுக்கையில் நீர் விடும்பொழுது கரையக்கூடிய சத்துக்கள் அனைத்தும் நீரில் கரைந்து மண்ணுக்குள் சென்றுவிடும். இதனால் அதன் சத்துக்கள் விரயமாகும். உரத்தொட்டி எவ்வாறு அமைப்பது? தொட்டியின் அளவு ஆறு அடி நீளம், மூன்று அடி அகலம், இரண்டு அடி ஆழம் இருந்தால் கையாளுவதற்கு எளிதாக இருக்கும். கழிவுப் பொருட்களின் அளவுகளை பொறுத்து உரத்தொட்டியின் நீளத்தை மாற்றி அமைக்கலாம். ஆனால் ஆழத்தை மாற்றக்கூடாது. உரத்தொட்டியினை நிழற்பாங்கான மேட்டு பகுதியில் அமைக்க வேண்டும். தொட்டியை எவ்வாறு நிரப்புவது? உரத்தொட்டியின் அடிப்பகுதியில் ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர் உயரத்திற்கு கூழாங்கற்கள் அல்லது உடைந்த செங்கல் துண்டுகளை சீராக பரப்பி அதன் இடைப்பட்ட பகுதியில் மணல் தூவி அதன் மேல் தோட்ட மண்ணை நிரப்ப வேண்டும். இவ்வமைப்பு அதிகப்படியான நீரை வடிகட்டிவிடும். சேகரித்து வைக்கப்பட்ட வீட்டு தோட்ட கழிவுகளை நன்றாக கிளறி தண்ணீர் தெளித்து வைக்க வேண்டும். உரத்தொட்டியின் அடியில் சாண கரைசலை தெளித்து அதன் மேல் கழிவுகளை பரப்ப வேண்டும். கழிவுகளின் மேல் சாணம் மற்றும் புளித்த மோர் கரைசலை தெளித்து அதன் மேல் மீண்டும் கழிவுகளை பரப்ப வேண்டும். இதேபோல் மாறி மாறி அடுக்கி தொட்டியினை நிரப்ப வேண்டும். அதன் மேல் களிமண்ணை பூசி மெழுகாக்கி பதினைந்து நாட்கள் வைத்து இருக்க வேண்டும். ஆறுக்கு மூன்றுக்கு ஒன்றரை அடி அளவுள்ள தொட்டியில் ஒரு டன் கழிவுகளை நிரப்ப முடியும். இக்கழிவுகளை முப்பது நாட்களில் இருநூற்றி ஐம்பது முதல் முன்னூறு கிலோ உரமாக மாற்றுவதற்கு குறைந்தபட்சம் இருபத்தி ஐயாயிரம் மண்புழுக்கள் தேவைப்படும். புழுக்களை தொட்டியில் விட்டவுடன் அவை மேலிருந்து கீழாக மக்கச் செய்யும். பிறகு முப்பது நாட்களில் கழிவுகள் மக்கிய சிறு சிறு துகள்களாக மாறிவிடும். உரப்படுக்கையின் அளவுகளும் தொட்டி முறை போலவே பதினைந்து அடி நீளம், மூன்று அடி அகலம், இரண்டு அடி உயரம் உள்ளதாக அமைக்க வேண்டும். சேகரிக்கப்பட்ட கழிவுகளை கிளறி நீர் தெளித்து பதினைந்து நாட்கள் வைக்க வேண்டும். இனி படுக்கை அமைக்கும் முறையினை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தரையில் மணலை பரப்பி அதன் மேல் வேப்பம் புண்ணாக்கை சிறிது தூவி அதன் மேல் வாழை சருகு அல்லது தென்னை நார் கழிவினை மூன்று முதல் நான்கு அங்குலம் அளவிற்கு பரப்ப வேண்டும். அதன் மேல் சேகரித்த கழிவுகளை பன்னிரண்டு அங்குலம் உயரம் வரும் வரை பரப்ப வேண்டும். அப்படுக்கையினை வாழை சருகு கொண்டு மூடி வைக்க வேண்டும். உரப்படுக்கையின் ஈரப்பதத்தினை ஐம்பது முதல் அறுபது சதவீதம் இருக்குமாறு பராமரிக்க வேண்டும். உரப்படுக்கையில் சூடு குறைந்தவுடன் ஒரு வாரம் கழித்து அதன் நடுவில் ஒரு சதுர மீட்டருக்கு ஆயிரம் புழுக்கள் வீதம் இட வேண்டும். பதினைந்து நாட்கள் கழித்து இந்த படுக்கையினை கிளறிவிட்டு நீர் தெளித்து பராமரித்து வர வேண்டும். முப்பது நாட்கள் கழித்து நன்கு மக்கிய பிறகு நீர் தெளிப்பதை நிறுத்தினால் மண்புழுக்கள் அடியில் உள்ள அடுக்கிற்கு சென்றுவிடும். சரியான ஈரப்பதத்தை பராமரிப்பதன் மூலம் மண்புழு உரத்தின் சத்துக்கள் விரயமாகாமல் தடுக்கலாம். மண்புழுவை எவ்வாறு அறுவடை செய்வது? மண்புழு உரம் தயாரிப்பு முடிந்தவுடன் மண்புழுக்கள் உரத்திலிருந்து பிரித்தெடுக்க வேண்டும்.
இவற்றை பிரித்தெடுக்க சிறிய மாட்டு சாண பந்துகள் உரக்குழியில் ஐந்து அல்லது ஆறு இடங்களில் வைக்க வேண்டும். இதனால் மண்புழுக்கள் அந்த சாணத்தினால் கவரப்படும். பிறகு இதனை நீரில் போட்டு சாணம் கரைந்த பிறகு மண்புழுக்களை பிரித்தெடுக்கலாம். இந்த புழுக்கள் அடுத்த தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படுகின்றன. அறுவடை செய்யப்பட்ட மண்புழு உரத்தை இருட்டான அறையில் நாற்பது சதவீதம் ஈரப்பதத்தில் சூரிய ஒளி படாதவாறு வைத்திருக்க வேண்டும். இவ்வாறு வைப்பதால் ஈரப்பதம் வீணாவதை தடுக்கலாம். ஒரு ஹெக்டேர் நிலத்திற்கு ஐந்து டன் மண்புழு உரம் பரிந்துரைக்கப்படுகிறது. தென்னை, வாழை போன்ற வளர்ந்த மரங்களுக்கு ஒரு மரத்திற்கு ஐந்து கிலோ மண்புழு உரம் இடலாம். மண்புழு உரத்தை மண்ணில் இடும் பொழுது மண்ணின் அடிபாகத்தில் இட வேண்டும். மண்ணின் மேற்பரப்பில் இடும் பொழுது மண்புழு உரத்தில் இருக்கும் நன்மை தரும் நுண்ணுயிர்கள் வெயிலில் படும் பொழுது இறந்துவிடும். எனவே மண்ணின் மேற்பரப்பில் மண்புழு உரம் இடக்கூடாது. மண்புழு உரத்தின் பயன்கள் என்னென்ன? மண்புழு உரத்தை ரசாயன உரங்களுடன் ஒப்பிடும்போது குறைந்த விலையில் கிடைக்கும். மேலும் இவற்றை மண்ணில் இடும்பொழுது நிலத்தில் உள்ள அங்கக பொருட்களின் அளவு மற்றும் நன்மை செய்யும் நுண்ணுயிர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. இவை மண்ணின் நீர்பிடிப்பு திறன், காற்றோட்டம், வடிகால் வசதி ஆகியவற்றை அதிகரிக்கிறது. தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மற்றும் நுண்ணூட்டச் சத்துக்களின் பயன்பாட்டை அதிகரிக்கிறது. பயிர் வளர்ச்சிக்கு தேவையான வளர்ச்சி ஊக்கிகள் மண்புழு உரத்தில் நிறைந்துள்ளன. இது பயிர் வேர்களின் வளர்ச்சியை அதிகரிக்கும். செழிப்பான பயிர் வளர்ச்சி அதிக விளைச்சல் எடுக்க வழிவகை செய்யும். கழிவுகளை பயன்படுத்தி மண்புழு உரம் தயாரிப்பதை தொழிலாக மேற்கொள்ளும் போது வருமானம் மற்றும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். மண்புழு உரத்தில் கரிமச்சத்து, தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, சோடியம், தாமிரச்சத்து, இரும்புச்சத்து, துத்தநாகச்சத்து, கந்தகச்சத்து, கால்சியம் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் ஆகியன நிறைந்துள்ளன. மண்புழு உரம் தயாரிப்பில் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? மண்புழு உரம் தயாரிக்கும் போது ஈரப்பதத்தை தக்க வைக்க தேவையான அளவு தண்ணீர் தெளிக்க வேண்டும். உரப்படுக்கையை மூடி வைக்க வேண்டும். உரப்படுக்கையின் வெப்பநிலை முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸை விட அதிகமாக இருக்கக்கூடாது. உரப்படுக்கையை சுற்றி தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடாது. மண்புழுக்களை எறும்புகள், எலிகள் மற்றும் தவளைகளிடமிருந்து பாதுகாக்க வேண்டும். மண்புழு உரத்துடன் எந்த ரசாயன உரங்களையும் கலக்கக்கூடாது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பசுந்தாள் தழையினை உரமாக்கு, வசமாய் நிலத்தினை வளமாக்கு. பசுந்தாள் தழையினை உரமாக்கு, வசமாய் நிலத்தினை வளமாக்கு. தொழு எருக்குப்பை புண்ணாக்கு, தொழு எருக்குப்பை புண்ணாக்கு. அமையட்டும் இதிலே கண்ணோக்கு. இயற்கையான உரங்கள் அது இயற்கை அளித்த வரங்கள்.
வடிகால் வசதி பொல பொல தன்மை நிலமகள் பெறுவது முழுவதும் உண்மை. வடிகால் வசதி பொல பொல தன்மை நிலமகள் பெறுவது முழுவதும் உண்மை. நிலத்தை விட்டே நீங்கி போகும், நிலத்தை விட்டே நீங்கி போகும் களருனும் தன்மை போவது நன்மை. இயற்கையான உரங்கள் அது இயற்கை அளித்த வரங்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.